Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன் துணையுடன் சேரும் நேரம் வந்ததால் மட்டுமே இப்பதிவு உன் கண்களில் பட்டிருக்கின்றது. இப்பதிவை நீ கேட்க நேரிட்டால் முழுவதுமாக கேட்டுவிடு தங்கமே. உன் மனம் விரும்பும் ஒரு உறவை விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்ப்பேன். உன் முருகன் உன்னில் இருக்கும் வரை நீ எதற்காகவும் கவலை கொள்ளக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது. உன் மனம் போராடும், உன் மனம் விரும்பும் ஒரு நபரை, நீ விரும்பிய அந்த நபரை விரைவில் உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். அந்த நபரை பார்த்ததும் உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்த பொழுதிலும் நீ என்னை மறக்கவில்லை. தினமும் என்னையே நினைத்து கொண்டிருந்தாய். இவ்வளவு அன்பை என்மேல் வைத்திருக்கும் என் பிள்ளையாகிய உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன்? உனக்கான சந்தோஷத்தை நான் தர வேண்டாமா? அதை தருவதற்காகத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். நீ துன்பத்தில் இருப்பதை பார்த்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அதனால்தான் நீ விரும்பிய நபரை, உன் துணையை உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வேலையை தொடங்கிவிட்டேன். அது கூடிய விரைவில் இனிதே நடந்து முடியும். உன்னுடைய ஆனந்த கண்ணீரை பார்த்து நான் என்றைக்கும் மகிழ்ச்சி அடைவேன். நீ ஆனந்தமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். நீ கஷ்டப்பட்ட அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி மகிழ்ச்சியான செய்தி வந்து கொண்டே இருக்கும். என் மீது கொண்ட பக்தி அளவில்லாமல் இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? இனி உன் வீட்டில் நடக்கும் அற்புதத்தை நீ பார்ப்பாய். உன்னுடைய வாழ்வில் பிரகாசமான தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். அது உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, அதை நான் உனக்கு பரிசாக தருகின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியை காண மட்டுமே அப்படி நான் செய்ய போகின்றேன். உன்னை ஒரு நாளும் கண் கலங்க விட மாட்டேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வருந்தும். என் பிள்ளையான நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் யார் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது உன் துணையின் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவரை பிரிந்து இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை வருத்தங்களையும் போக்கி அவரை நிரந்தரமாகவே உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் போகின்றேன். அப்பொழுது நீ அடையும் மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக வெகு தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருப்பேன்.
உனக்கு என்றுமே நான் உறுதுணையாக இருப்பேன். உன் தாயாகவும் தந்தையாகவும் உனக்கு உற்ற தோழனாகவும் நெருங்கிய உறவினராகவும் என்றும் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பது ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் மட்டுமே நன்றாக தெரியும். அதை புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில் உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன். எதற்கும் பயப்படாமல், தயங்காமல், கலங்காமல் பத்திரமாக இரு தங்கமே. அப்பா நான் இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.